ஜெகத்குருவே சரணம். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் எதனோடும் இணை செய்ய முடியாது. அதை நாம் பேசுவதற்கும் நீங்கள் கேட்பதற்கும் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பூரண அனுகிரகம் ஆசிகள் நாம் பெற்றிருக்க வேண்டும்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
ஒரு கராத்தே ஸ்கூல், அந்த ஸ்கூலில் நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு மாஸ்டர் இருக்கார். அவர் வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியர் அண்ட் ஃபேமஸ் பர்சன் அந்த கராத்தே மாஸ்டரில். அவர் நிறைய பேர் படிக்கிறாங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அந்த மாஸ்டர்கிட்ட போகலாம். போயிட்டு, சார் நான் நாளையிலேருந்து கிளாஸ்க்கு வரல, இன்னையோட நான் குவிட் ஆயிடுறேன் இதுலேருந்து அப்படின்னு சொல்கிறான். மாஸ்டர் கேட்குறாரு, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. இத்தனை நாள் நான் இங்கே வரேன், ஒரு நாள் முழுக்க இங்கே இருக்கேன், உங்களை பற்றி இங்கே இருக்கக்கூடிய சக மாணவர்கள் அந்த ட்ரைனிங் எடுக்கிறவங்க தவறாக சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் என்னையும் வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன பேசினா கூட பரவாயில்ல, மாஸ்டரான உங்களை பற்றி அவங்க பேசுகிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல, அதனால் நான் வந்து குவிட் ஆயிடுறேன், நான் தொடரலை இந்த ட்ரைனிங்கை அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, நீ குவிட் ஆகிடு, நாளைக்கா குவிட் ஆகு, அதுக்கு முன்னாடி இவ்வளோ நாள் நீ ட்ரைனிங் பண்ணல, உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் இருக்குது, அந்த டெஸ்ட்டு முடித்த பிறகு நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறார். மறுநாள் பார்த்தா அந்த ஒரு ஹால், அது அந்த பெரிய ஹால், கேலரி மாதிரி ஒரு ஹால், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நிற்கிறாங்க. அது பெரிய ஸ்கூல் அவங்களோடது. எல்லாம் உட்காந்துருக்காங்க. மாஸ்டர் மேலே இருக்கார், அந்த கராத்தே மாஸ்டர். அவர் பெரிய அதில் வந்து சாம்பியன், அவர் ஜாம்பவான். அதில் அந்த ஸ்டூடெண்ட்டை கூப்பிடுறார். வந்த உடனே, எஸ் மாஸ்டர், என்ன பண்ணணும் இப்போ அப்படின்னு கேட்குறாரு. அவர்கிட்ட ஒரு கிறிஸ்டல் பால், பால் தான் ரவுண்டாக, அது கிறிஸ்டல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அந்த பாலை கொடுத்து, இதை நீ உன் தலையில் வச்சுட்டு கீழே எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, ஒரு ரூட் சொல்கிறார், இந்த ரூட் வழியாக போயிட்டு அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துட்டு ஸ்டேஜுக்கு மறுபடியும் என்கிட்ட வந்து இதை நீ கொடுத்துடலாம், ஆனால் கீழே விழக்கூடாது அது அப்படின்றார். இந்த ஸ்டூடெண்ட் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டூடெண்ட் தான், எப்படி ஏதாவது ஒன்று சக்ஸஸ் பண்ணணுன்ற ஆர்வத்தில் வந்தவர் தான். சரிங்க மாஸ்டர், நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து அதை வாங்குறார். வாங்கிட்டு அதை தலையில் வச்சுட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறார். அந்த ஸ்டேஜிலேருந்து கீழே இறங்கி வந்து அப்படியே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிற்கிறதுக்கு வழியாக அப்படியே போகிறார். ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறான் அவர், எப்படிடா அவனால் ஜெயிக்க முடியுமா, எப்படி ஜெயிச்சிருவேன் நான் பார்த்துடுறேன், மேலேருந்து அந்த பால் கீழே விழ போகுது, உனக்கும் வேலை இல்லை, உன் மாஸ்டருக்கும் வேலை இல்லை, இதெல்லாம் என்னடா பழைக்கிற வேலையா அப்படின்னு ஒவ்வொருத்தர் வசைப்பாடுறாங்க. அந்த கூச்சல் குழப்பங்கள் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல இவன் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போகிறான், நடந்து போகிறான், நடந்து போகிறான். ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து போய் நடந்து போய் நடந்து போய் அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து மாஸ்டர் கிட்ட வந்தோடனே எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. மாஸ்டர் என்ன பண்ணுறாரு, அந்த பால் எடுத்து அவனுக்கு கை கொடுக்குறாரு. கை கொடுத்துட்டு, எப்படி இப்படி வந்த நீங்கிட்ட வந்துட்டேன் மாஸ்டர், எனக்கு தெரியல அப்படின்னு. நீ சுற்றி வரும்போது எத்தனை பேர் வந்து உன்னை வசைப்பாடுனாங்க உனக்கு கேட்டுதா? எத்தனை பேர் உன்னை கிண்டல் பண்ணுறாங்க நீ பார்த்தியா? எத்தனை பேர் உன்னை டீக்ரேட் பண்ணாங்க அது கேட்டுச்சு ஏதாவது உனக்கு கேட்கும்போது எனக்கு எதுவுமே கேட்கலையே அப்படின்னா. ஏன் கேட்கல அப்படின்னு கேட்டார். தெரியல மாஸ்டர் அப்படின்னா. இல்லை, உனக்கு அந்த சத்தம் வந்திருக்கும், ஆனால் நீ அதையெல்லாம் உள்வாங்கலை. காரணம் என்னன்னா உன்னுடைய கவனம் முழுக்க இந்த கிறிஸ்டல் பாலை எப்படி ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுன்னு தான் இருந்த. அதனால தான் சுற்றி இருக்கிறவங்க போட்ட எந்த விதமான நெகட்டிவ் வேர்ட்ஸ், டீக்ரேட் வேர்ட்ஸ் எதுவுமே உனக்கு கேட்கல. அதனால நீ சக்சஸ் பண்ண, இந்தா உனக்கு வெகுமதின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாராட்டிட்டு அவனுக்கு வந்து ஒரு வெகுமதி தர. இது என்னன்னா, நீங்க ஒரு நம்பிக்கை, ஒரு முயற்சி, ஏதாவது ஒன்றுல சக்சஸ் பண்ணணும் அப்படின்னும் போது சுற்றி இருப்பவர்களுடைய கூக்குரலை கேட்டுக்கொண்டே இருந்தால் போவே முடியாது. நீங்க நல்லது பண்ணாலும் நாலு சொல்லுவாங்க, கெட்டது பண்ணாலும் நாலு சொல்லுவாங்க. பாவம் அவங்க சொல்றவங்களை விட்டுருங்க, அவங்களுடைய சூழ்நிலை. அதை கேட்டு விட்டு நாம பின்வாங்கிறதோ இல்லை நாம் அதுல இருந்து குவிட் ஆகிறதோ இருந்தா அது நமக்கு தான் பெரிய பாதிப்பாகும். இந்த மாதிரி வெகுமதி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்பிக்கையோடு இருக்கும்போது நிச்சயமாக பெரிய வெகுமதி கிடைக்கும். இந்த நம்பிக்கை, வெகுமதி, இந்த ரெண்டு வேர்டை வச்சா குருராஜருடைய அந்த வாழ்வியல் சரித்திரத்தில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இருக்குங்க. rayaru வந்து ஒரு இடத்துல இருக்காருங்க. அவங்க அவருடைய அந்த சமஸ்தானங்களோட இருந்து கொண்டிருக்கிறார், ஒரு இடத்துல இருக்காரு. சாதாரணமாக அவர் வெளியில போவார், வருவார். அப்ப ஒரு தாய் தந்தை அவர்கள் வந்து ஏழ்மையானவர்கள். அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி அந்த பையனுக்கு வந்து rayaru மேலே ஒரு பற்று உண்டு. அவன் அந்த ஊர்லேயே இருக்கிறனால பார்த்துட்டே இருக்கான், அவர் மேலே ஒரு பற்று உண்டு. அங்கே போகணுன்னும் போது, சரி அங்கே நீ வேலைக்கு போறியாடா ஏதாவது அப்படின்னு அவங்க தாய் தந்தையர் கேட்குறாங்க. அவன் நான் அங்கே தான் போவேன், எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது, அங்கே போய் நான் ஏதாவது வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு வராங்க. அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து rayaru உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த பையனை ஏதாவது ஒரு வேலைக்கு வச்சுக்கணும் சாமி இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே கூட சிஷ்யர்களாக இருப்பாங்கல்ல, இங்கேயே ஆளுங்க இருக்காங்க எதுக்குன்ற மாதிரி அவங்களுடைய பார்வை இருந்தது. rayaru அப்படியே பார்க்குறாரு. இல்லை சுவாமி, இவனுக்கு படிப்பறிவு இல்லை, இவனை ஏதாவது ஒரு சில உதவிக்கு வேலையா, சிஷ்யனா இல்லை வேலையா, ஒரு வேலைக்கு வச்சுக்கோங்க இவனை அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க ரொம்ப வந்து இவங்க அந்த ஊர்லேயே இருக்கிறனால rayaru நல்லா தெரியும் அவங்களுக்கு. வந்து rayaru வந்து பக்தி தான் அவங்களுக்கும். அவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, போகிறது வர்றது இருந்தாங்க. அவங்களுடைய வறுமை காரணமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு வேலைக்கு போனால் நல்லா இருக்கும், இவன் வெளியில சுத்தக்கூடாது, அவனும் பொதுவாகவே rayaru மேலே ரொம்ப அன்பா இருக்கான், பிரியமா இருக்கான் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல rayaru வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி உள்ள ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு பணியமர்த்துறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அவருக்கு என்ன வேலைன்னா, அந்த மடத்தில் இருக்க அந்த சமஸ்தானத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. rayaru டெய்லி டெய்லி வெளியில் போயிட்டு வரும்போது அவருக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும். அதான் வேலை அவருக்கு. தண்ணி எடுத்துக்கணும், கால் அலம்புறதுக்காக தண்ணி எடுத்து தரணும். இந்த வேலைக்காக அமர்த்தப்படுகிறார் அவர். rayaru டெய்லி வெளியில் போவார், வருவார். வெளியில் போயிட்டு வந்தாலுமே ஒரு சொம்பு நிறைய நீரை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்கணும். ஆனால் இந்த பையன் அதை அவர்கிட்ட தரமாட்டானா. அவர் காலை, சுவாமி உங்கள் பாதத்துக்கு நான் வந்து அதை அபிஷேகம் மாதிரி நான் அதை கழுவி விடுறேன் சுவாமி, நான் மகா புண்ணியம் பண்ணவனா இருந்துட்டு போகிறேன், எனக்கு இந்த அருகதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் gururajar எங்கேயாவது வெளியில் போயிட்டு அந்த ஆசிரமத்திற்குள் அவருடைய இருப்பிடத்திற்குள் நுழையும் போது அவன் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் உடனடியாக தண்ணி எடுத்து குருராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவான். ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது, வருடங்கள் நகர்கிறது. அவன் வேலைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பையன் வந்து வளர்கிறான், வளர்ந்து விட்டார், வளர்றார் அவர். நாட்கள் நகர்ந்துட்டே இருக்கு. அப்ப திடீர்னு gururajar பார்க்குறார். பார்த்து, சுவாமி என்னுடைய அப்பா அம்மா தாய் தந்தர்கள் பார்த்தாங்க, நேற்றுக்கு வந்திருந்தாங்க, எனக்கு வந்து திருமணம் பண்ணுறதா இருக்கும், அதனால் வந்து ஒரு 2 நாட்கள் நான் வரமாட்டேன், எல்லாம் பார்த்து வச்சுட்டாங்களாம், நான் போயிட்டு என்னோடய திருமணத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் சாமி, எனக்கு வந்து உங்களுடைய ஆசிகளும் அனுகிரகத்தையும் கொடுத்து அனுப்பணும் அப்படின்னோடனே rayaru பார்க்குறார். பார்த்துட்டு, 2 நாட்கள் வேண்டாம், ஒரு 10 நாள் நீ விடுப்பு எடுத்துக்கோ தாராளமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சுவாமி 2 நாள் போதும், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறார். உடனே வெளியில் போகிறான் இல்லையா, அவனுக்கு காசு கொடுக்கணும். அவர் வந்து அங்கே இருந்ததுக்கு இது வரைக்கும் எதுவுமே வாங்கலை, ஏதோ ஒரு சின்ன சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க அவருக்கு. ஒரு சின்ன ஒரு வெகுமதி தரணும் இல்லை, அவருக்கு தரலை. rayaru பக்கத்தில் இருக்கிறவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவருக்கு ஏதாவது வெகுமதி கொடுங்க அப்படிங்கிறார். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சுவாமி உங்கள் பாதத்தை அபிஷேகம் செய்ததுக்கு அதுக்கு போய் வெகுமதி எனக்கு தரலாமா சாமி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதுவே பெரிய பாக்கியம் அப்படிங்கிறார். இது முக்கியமான கட்டங்க இந்த கதையில். அவர் கொடுக்க சொல்றாரு. அவர் ஆக்சுவலாக கொடுக்க சொல்றாரு. இவர் வந்து அதை வாங்க மறுக்கிறார். வாங்க மறுக்கிறார்னா வேண்டாங்கிறார். உங்க பாதத்தை அபிஷேகம் பண்ணதுக்கு பணமா சுவாமி, அதுக்காக சுவாமி நான் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறேன், இது எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு இவர் ராயரை பார்க்குறாரு. ஏதோ ஒன்று கொடுக்கணும்னு தோணுது அவருக்கு. அப்ப rayaru சொல்றாரு, நீ எதுவுமே இல்லாம போறங்கிறியே, உனக்கு ஏதாவது செலவுக்கு தேவைப்படும்ல அப்படிங்கிறார். இல்லை சாமி, உங்கள் பாதத்தை பட்ட அந்த நீர் தினம் தினம் அந்த இடத்துல படும்போது அந்த நீரெல்லாம் ஒன்று சேர்ந்து பூமியில் ஒரு இடத்துல வந்து தேங்கி ஊறி இருக்கிறது. தினம் அந்த கால் கழுவுற சுவாமியுடைய அந்த கால் அலம்புகின்ற அந்த நீர் வந்து ஒரு இடத்துல நிற்குது.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மண் எனக்கு வேணும் அப்படிங்கிறார். அந்த கால் அலம்பி சென்ற அந்த நீரினுடைய அந்த மண் வேணும்னு கேட்கும்போது தாராளமாக எடுத்துக்கோ அப்படின்றார் சுவாமி. இவரும் வந்து கொஞ்சம் மண் எடுத்து கையில் எடுத்துட்டு சுவாமி கிட்ட நன்றி சொல்லிட்டு கிளம்பிடுறார். கிளம்பி போறாருங்க. எங்க போறாரு? இவர் திருமணத்துக்காக போறார். எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கார். அவங்க பக்கத்து ஊர் போயிட்டு இருக்காரு. சரி, கொஞ்சம் இரவு நேரம் ஆச்சு, இதை முடிச்சுட்டு அப்புறம் போகலான்னு சொல்லிட்டு ஒரு வீடை பார்க்குறாரு. அங்கே ஒரு திண்ணை இருக்குது. சரி, இந்த திண்ணையில ஓய்வு எடுத்துட்டு காலையில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திண்ணையில படுக்கிறார். இந்த மண் இருக்கு இல்லையா, அவர் பாத நீரை அலம்பி அந்த நீர் ஊறிய அந்த மண், அதை வந்து அவர் சின்ன ஒரு செம்பு டப்பால போட்டு வச்சிருக்கார், சின்ன பாக்ஸ்ல. அதை எடுத்துட்டு போறாரு. அது ஒரு பையில போட்டு வச்சிருக்காரு. சில பல பொருட்கள் வச்சு எடுத்துட்டு போறாரு. அதை தலைக்கு வச்சு படுத்துடுறாரு அந்த வீட்டு வாசல்ல, அந்த வீட்டு திண்ணையில. சில பணக்காரர் வீடுகள்லாம் அந்த மாதிரி இருக்கும், வெளியே தங்கிட்டு போறதுக்காக வச்சிருப்பாங்க. அதை வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா யாரோ வந்து எழுப்புறாங்க அவரை, கொஞ்சம் நகர்ந்து படு அப்படின்றாங்க. யாருன்னு பார்த்தா அது வந்து ஒரு துஷ்ட சக்தி, ஒரு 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 ஏதோ ஒரு இதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பூதம். அது நீ யார் அப்படின்னு கேட்குறான். நீ தள்ளி படு அப்படின்னு. ஏன் நான் தள்ளி படுக்கணும்னு, உங்ககிட்ட இருக்க ஏதோ ஒன்று என்னை உள்ள போவிடாம தடுக்குது அப்படின்னு வெளியே இருக்கிற அந்த துஷ்ட சக்தி. நீ ஏன் உள்ள போனோன்னு இவன் கேட்குறான். இவர் கேட்கும்போது அவன் சொல்லுது, அந்த துஷ்ட சக்தி சொல்லுது, உள்ள இருக்கிற ஆள் வந்து என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு நான் வந்து மரணிக்கிறதுக்கு காரணம் ஆயிட்டான். நிச்சயமா நான் வந்து அவனுடைய மகனை விடமாட்டேன். அவன் மகனை வந்து நான் கொன்றே ஆக வேண்டும், அதற்கு நான் உள்ள போகணும் அப்படின்னு. அது என்ன நடந்ததுன்னு தெரியல. இல்லை நீ போக முடியாது அப்படின்றார் இவர் படுத்திருந்து. சொன்ன உடனே நீ அனுப்பலைன்னா நான் உன்னை கொன்று விட்டு உள்ளே செல்வேன்னு சொல்லிட்டு அவர் கிட்ட வருதுங்க அந்த பூதம். அந்த துஷ்ட சக்தி கிட்ட வரும்போது இவர் எழுந்தவர் என்ன பண்ணாரு, பயந்து போய் அந்த பையை தூக்கி இப்படி போட்டுறாரு மேலே. அந்த பேக் மேலே போட்ட உடனே முழுவதுமாக எரிந்து சாம்பலாகி விடுகிறது. அந்த பஸ்பமாகி மறைஞ்சு போது பை கீழே விழுந்துடுது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த வீட்டின் முதலாளி தேசாய் அவர் பேரு, அவரு வேலையாட்கள்லாம் வெளியில ஓடி வராங்க. பக்கத்து பக்கத்துல இருக்குங்களா, என்னாச்சு என்னாச்சுன்னு ஏதோ நெருப்பு பிழம்பு இருக்கு, யாருப்பா அவனை பிடிங்க அப்படின்றாங்க. என்னாச்சு என்னன்னு, இல்லை இல்லைங்க நான் இங்கே படுத்திருந்தேன், இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வந்தாங்க, பூதம் மாதிரி இருந்தது, நான் இது போட்டேன். என்ன இல்லை இல்லை நீ பொய் சொல்கிற, அந்த பையில என்ன இருக்கு பாருங்க அப்படின்னு அந்த பை எடுத்து பார்த்தா ஒன்று ஒன்று எடுக்கிறாங்க. இது ஏதோ சம்புடம் மாதிரி இருக்கு, பித்தளையில் சிம்புல இருக்குன்னு பிரித்து வந்து இது என்னன்னு கேட்குறாரு. ஐயா இது வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த பாத நீர், அவர் பாதத்தை அலம்பிய அந்த நீர் தேங்கிய இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட புனித மண் இது. அவர் என்னுடைய குருநாதர், நான் அவர்கிட்ட தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு தேசாய்க்கு வந்து ஓரளவுக்கு நம்பிக்கை வந்துடுது.
ரொம்ப சந்தோஷம், வாங்க உள்ள, நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னோடனே அந்த பையெல்லாம் எடுத்துட்டு உள்ளே போகிறார். உள்ளே போனோடனே என் மகனை பாருங்கன்னொடனே அவர் மகன் உள்ளே படுத்துட்டு இருக்கார். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்று இரவு இங்கேயே உறங்கிட்டு நீங்கள் காலையில் கிளம்பி போகலாம், வண்டி இருக்குது, வண்டி கட்டி மாட்டு வண்டியில் உங்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, படுக்கிறார். காலையில் எழுந்த உடனே இந்த தேசாய் உள்ளே சென்று கை நிறைய பணத்துடன், அந்த செல்வத்துடன், மிகப்பெரிய வெகுமதியுடன் வரார். வந்து அவர்கிட்ட தரார். என் உயிரை காப்பாற்றியதற்கு என்னுடைய மிக்க நன்றி, குருராஜருக்கும் என் நன்றின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தராரு. இவ்வளவுதாங்க. இது வந்து நடந்த சரிதம். இது வந்து ஒரு சுவாமிஜி அவர்கள் சொல்லப்படும் பொழுது கேட்ட கதை, இந்த நடந்த சரிதம். இதுல என்ன அப்படின்னா, இதுல ரெண்டு விஷயம். நாம் பொறுமையாக இருக்கும்போது, gururajar கிட்ட நாம் பொறுமையாக நிதானமாக இருக்கும் பொழுது, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு தேவையானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களை வந்து சேரும். இதுதான் விஷயம். அதுல இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது, இன்றும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எல்லாரையும் கணக்கிடுவாருங்க அவரு. அனைவரின் கணக்கிற்கும் மிக துல்லியமாக விடையை வழங்கும் வித்தகநாதன் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். நீ ஒண்ணுமே கணக்கு போட முடியாது அவர்கிட்ட. உன்னுடைய உள்ளத்தின் அளவு, எண்ணத்தின் அளவு எந்த உயரமோ இந்த பிடி, அவ்வளவுதான். ஒரு பொருள், ஒரு வெகுமதி, ஒரு சன்மானம் உனக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அந்த சன்மானத்திற்கு தகுதியானவனாக நீ இருந்தால் மட்டுமே அவரிடம் பிரார்த்திக்கப்படும் போது உனக்கு அது வந்து சேரும். இல்லைன்னா நிச்சயமா வராது. பொறுமையாக நீங்கள் அவரை பிரார்த்தித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். உங்கள் எண்ணத்தின் அளவு பெரிதாக இருக்கலாம், உங்களுடைய எதிர்பார்ப்பு பெரியதாக இருக்கலாம். பேசிக் ஃபண்டமெண்டல் ஃபவுண்டேஷனுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் கிடைச்சிடும். அவர் பிரார்த்தனை பண்ணும்போது அதெல்லாம் கொடுத்துடுவார், அதெல்லாமே இருக்கும். அளவுக்கு மீறிய ஒன்று கேட்கிறோம்ல, இது வேணும், இப்படி இருக்கணும், அப்படி ஆகணும், அந்த மாதிரி போயிடணும்னு சொல்லிட்டு அதை பெறுவதற்கு உண்டான எலிஜிபிலிட்டி இருந்தா மட்டும்தான் அவர் கொடுப்பார். ஏன்னு கேட்டா, இந்த மாயா உலகில் எதை வாங்குறோம் என்ன பண்றோம்னு தெரியாம இஷ்டத்துக்கும் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கிட்டு அவர்கிட்ட கேட்டு அவரும் கொடுத்துட்டு அதன் மூலமாக வரக்கூடிய நீங்கள் உருவாக்கக்கூடிய கர்மாக்களை நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும். மீண்டும் குருராஜருடைய சன்னிதானத்தில் சென்று அவரிடம்தான் முறையிட வேண்டும். அதனாலதான் நம்ம சொல்லுவோம், தாயாக தந்தையாக குருவாக தெய்வமாக இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார் எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு.
Raghavendra Sri Raghavendra
இவ்வளவுதாங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.